இந்த இளைய சமுதாயத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். பெரியவர்கள் அறம் சார்ந்த, ஒழுக்கம் சார்ந்த, மரபு சார்ந்த, பண்பாடு சார்ந்த செய்திகளை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். உண்மையான சாதனையை சிலர் பெற வேண்டிய சூழ்நிலையில் பெறாமல் போவதற்கு என்ன காரணம் என்றால், இது மிகப்பெரிய கனவை அடையக்கூடிய மிக சிறிய வழி. இந்த ஜெனரேஷன் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? உனக்குள் திறமை இருக்கும், ஆனால் அதை வெளிப்படுத்தி விட முடியாதபடிக்கு எது உன்னுடையது இல்லையோ அதை தொடாதே, அதை எடுக்காதே. சின்ன உத்திதான். அப்படி நிமிர்ந்து உட்கார்றது அப்படிங்கிறத வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு நகர்வு. நிமிர்ந்து உட்கார்ந்தபடி இந்த ஆசிரியர், இந்த தாய், இந்த தமிழ் பெண் சொல்லுகின்ற வார்த்தைகளை கூர்ந்து கவனிக்கிறோம். இப்பொழுது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த இளைய சமுதாயத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறார், எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறார். நான் அப்படி சொல்லுகின்றவர்களுக்கு சொல்லுகிறேன், நாம் ஒரு விஷயத்தை சொன்னால் நமக்கு முன்னால் அதை அவர்கள் கேட்டு நடந்து கொள்ள மாட்டார்கள் தான். நாம கேட்க மாட்டோம், நம்ம பெரியவங்க பேச அவர்களும் அப்படி. ஆனால் நாம் வெற்றி பெற்றோம்னா எப்படி தெரியுமா? பெரியவர்கள் பேசுவதை கேட்கின்ற அந்த வினாடியில் அவர்கள் பெரியவர்களுக்கு பதில் சொல்ல மாட்டார்கள். ஆனாலும் பெரியவர்கள் அறம் சார்ந்த, ஒழுக்கம் சார்ந்த, மரபு சார்ந்த, பண்பாடு சார்ந்த செய்திகளை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் முன்னால் வாழ்க்கை சில சவால்களை வீசுகின்ற பொழுது அந்த சவால்களை அவர்கள் சந்தித்து வெற்றி பெறுவதற்கு நாம் சொல்லிக் கொடுத்த அறமும் ஒழுக்கமும் அவர்களுக்கு அங்கே பயன்படும் என்பதற்காக தொடர்ந்து நல்ல விஷயங்களை அந்த குழந்தைகளிடத்தில் விதைத்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய விழாக்களை தொடர்ந்து நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களுக்காக வந்திருக்கிறோம். செவி மடல்களை கொஞ்சம் தயார் நிலையில் வைத்துக் கொண்டு நான் பேசுவதை கேட்டுக்கொள்வோம். புதுமை என்கின்ற விஷயத்திற்கு என்ன பொருள் என்றால், மரபை மறுப்பது அல்ல.
மரபோடு சேர்ந்து நவீனத்தை ஏற்றுக்கொள்வது. யார் ஒருவர் மரபையும் நவீனத்தையும் மிக சரியான பாகத்தில் இணைத்துக் கொண்டு முன்னேறுவார்களோ அவர்கள்தான் சாதனையாளர்களாக இருக்கிறார். பல நேரங்களில் நான் சிந்தித்து பார்த்திருக்கிறேன், உண்மையான சாதனையை சிலர் பெற வேண்டிய சூழ்நிலையில் பெறாமல் போவதற்கு என்ன காரணம் என்றால், ஆங்கிலத்தில் சொல்வார்கள் நம்முடைய Ground Reality. யார் ஒருவர் தன்னுடைய கிரவுண்ட் ரியாலிட்டியை நேட்டிவ் ரியாலிட்டி என்று சொல்வார். நம்முடைய பண்பாடு மண் சார்ந்த அந்த உண்மை தன்மையை புரிந்து கொண்டு அதன் மீது கால் பதித்து நாம் எதை எதிர்பார்க்கின்றோமோ அந்த இலக்கை நோக்கிய பார்வையை செம்மைப்படுத்திக் கொண்டு நம்முடைய சிறகுகளை மிக பலம் கொண்ட அளவிலே, பயிற்சியுடன் கூடிய அளவிலே பலத்தை சேர்த்துக் கொண்டு பறந்தால் உண்மையிலேயே இலக்கை அடையலாம். இது மிகப்பெரிய கனவை அடையக்கூடிய மிகச் சிறிய வழி. இங்கே மாபெரும் தமிழ் கனவு என்று ஒரு 2 நிமிடங்கள் உங்களுக்கான காணொளி அளிக்கப்பட்டது. நான் திரும்பவும் உங்கள் அத்தனை பேருக்கு சொல்லுகிறேன், யார் ஒருவர் என்ன உங்களுக்கு சொல்லப்படுகிறதோ அதை மிக கவனமாக கேட்டு அந்த செய்திக்குள், அந்த கருத்திற்குள் பயணம் செய்கிறோமோ அவர்கள் அதை மிகச் சரியாக புரிந்து கொண்டு தேவையானதை ஏற்றுக்கொண்டு தேவையில்லாததை வெளியேற்றி அடுத்த கட்டத்திற்கு உயர்கிறார். நம்மில் பல பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த ஜெனரேஷன் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? கவன சிதறல் தான். கவன சிதறலை மட்டும் நீ வெற்றி கொண்டால் உன் வாழ்க்கையில் சில உயரங்களை நீ அடையலாம். உதாரணத்திற்கு இப்போ நாம கலெக்டர் வந்திருக்காங்க. நீ உன் வாழ்க்கை மிகப்பெரிய உயரங்களுக்கு போவதற்காக ஒரு வாய்ப்பை கலெக்டர் முன்னால் தெரிகிறார். நீ போய் நிற்கிற அந்த விஷயத்தை நீ சொல்லி அவங்களுக்கு அதை புரிஞ்சு அதற்கு ஓகே நீ வாங்கிட்டேன்னா உன்னுடைய வாழ்க்கை சிகரத்தின் மேல் வைத்த விளக்கு. அந்த வாய்ப்பு உனக்கு இப்படி இப்படி வரும். நீ போய் நிப்ப. அந்த டைம்ல போன் அடிக்கும், அது உன் பாக்கெட்ல இருக்கும். என்ன பாட்டு வச்சிருக்க தெரியுமா? நான் அடிச்சா தாங்க மாட்டேன் வச்சிருப்பேன்.
அந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் இருக்குல்ல, காலி. அடுத்தது தலைமுடியை வெட்டி வச்சிருக்க ஒரு மாதிரி உன்னை அவங்க பார்ப்பாங்க. ஆனால் உனக்குள் ஆற்றல் இருக்கும், உனக்குள் திறமை இருக்கும், ஆனால் அதை வெளிப்படுத்தி விட முடியாதபடிக்கு இந்த விஷயங்களில் உன் கவனம் அதிகமாக சென்றிருக்கும் காரணத்தினால் நீ அடைய வேண்டிய உயரத்தை அடைய முடியாமல் அந்த வினாடி உன்னை விட்டு போயிடும். இந்த தமிழ் கனவினுடைய மிக முக்கியமான நகர்வு என்ன தெரியுமா? Always get ready, stay alert. ஆங்கிலத்தில் சொல்கிறேன் என்று பார்க்கிறாயா? எப்பொழுதும் விழிப்பாக இரு. எந்த வினாடியிலும் உனக்கான உயர்வு வந்து சேரும். அந்த உயர்வை உள்வாங்கிக் கொள்வதற்கு ஆல்வேஸ் ஸ்டே அலர்ட் இருக்கிறாயா? ஆல்வேஸ் ஸ்டே அலர்ட் என்கின்ற சொல்லுக்கு பின்னால் ஒரு ரகசியத்தை நான் சொல்லுகிறேன். ஒண்ணும் இல்லை. இப்ப நான் பேசிட்டு இருக்கிறேன்னா, முன்னால ரெண்டு டீச்சர் இருந்துச்சாங்களா, அவங்க பாட்டுக்கு உங்க பக்கத்துல போனாங்களா, உடனே உங்க கவனம் சார். அதை விட பெரிய விஷயம் சொல்றேன். இந்த மேடையில யாராவது ஒருத்தவங்க வந்து கலெக்டர் மேடம் காதல ஏதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவங்க உடனடியா போன் எடுத்துக்கிட்டு வெளியில் செல்லலாம். எங்கிருந்து கால் வந்திருக்குன்னு தெரியாது, எங்கிருந்து மெசேஜ் வந்திருக்குன்னு தெரியாது. போவாங்களா? நான் இங்க வைக்காத வைக்காத பேசிட்டு இருப்பேனா, உன் கவனம் எல்லாம் கலெக்டர். யார் அவசரமா போறாங்க? நான் சொல்லட்டுமா? அவங்க இறுதி வரைக்கும், நாம சாவர வரைக்கும் அது என்ன போன் கால்னு அவங்க நமக்கு சொல்ல வருது. யார் கூட அவங்க போய் பேசினாங்கன்னு நமக்கு தெரிய போறது இல்லை. ஆனா நம் கவனம் எல்லாம் அங்கதான். எதற்காக வந்தோமோ அதன் மீது முழுமையான கவனம். மற்ற விஷயங்களை பார்த்து வைத்துக் கொள், கவனத்தை அதிகம் தராது. உன் இலக்கை அடைவதற்கான மிக முக்கியமான ஒரு பாடத்தை என் பேச்சில் முதலில் வாக்கியமாக சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது விஷயம் ஒன்னொன்றாக சொல்லிவிட்டு போகிறேன். இரண்டாவது விஷயம், பெண்களுக்கும் ஆண்களுக்குமாக சேர்த்து சொல்லுகிறேன். இந்த வயதில் குழந்தைகள் சிக்கனத்தையும் சேமிப்பையும் உன் ஆசைகளை கடந்து நீ இந்த ஒழுக்கத்திற்குள் வந்தால் நான் அறம் பேசுகின்றவர் சொல்லுகிறேன், வாழ்க்கை முழுவதும் நீ வசதியாக இருப்பாய். வாழ்க்கை முழுவதும் நீ வசதியாக இருப்பாய். ஆனால் இந்த வயதில் அந்த சிக்கனத்தையும் சேமிப்பையும் நீ முன்னெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் உனக்கு வாழ்க்கை முழுக்க வசதி வந்து சேரும். அடிப்படையான விஷயங்களில் சிலரை நாம் நம் கவனத்தில் கொள்வதே இல்லை. உனக்கு நான் 4 பாடங்களை இன்றைக்கு எடுக்கிறேன், 4 கருத்துக்கள்.
எப்பவுமே மாவேந்தர் தமிழ் கனவுக்கு வரும் பொழுது அல்லது புத்தக திருவிழாக்களில் சான்றோர்களுடைய சொல்லை கேட்பதற்காக செல்கின்ற பொழுது கையிலே ஒரு நோட்டையும் ஒரு பேனாவையும் வச்சுக்கோ. இந்த கேட்ஜெட்டை பயன்படுத்து, தப்பில்லை. ஆனா இதுல என்ன ஒரு பிரச்சனைனா, எப்போ டேட்டா கொலாப்ஸ் ஆகும் தெரியாது. எப்பவுமே மேனுவலா சில விஷயங்களை டைரி வச்சு மேனுவலா, அதாவது உன்னுடைய கையெழுத்து பிரதியாக அதை நீ பதிவு செய்து வைக்கக்கூடிய பழக்கத்தை இன்றிலிருந்து கொள். ஒரு சிறிய குறிப்பு, உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஏதேனும் ஒரு சொல் உனக்கு பயன்பாட்டுடையதாக இருக்கலாம், அதை குறித்து வைத்துக் கொள். நான் இன்றைக்கு உனக்கு 4 மணிமணியான விஷயங்களை சொல்லப் போகிறேன். ஒன்று, முக்கியமான இளைஞர்கள், ஒன்று, எது உன்னுடையது இல்லையோ அதை தொடாதே, அதை எடுக்காதே. எது உன்னுடையது இல்லையோ அதை தொடாத, அதை எடுக்காத. ஒருத்தன் குனிஞ்சு சிரிக்கிறான். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா அவன் குனிஞ்சு சிரிக்கிறான்? வாழ்க்கை முழுக்க அதை செஞ்சுட்டு இருக்கிறார். எதை சொல்றாரு? இன்றிலிருந்து இந்த பழக்கத்தை கொள். நான் சொல்லுகிறேன், நான் உன் வயதிலே இதோ அருணா IAS அவர்கள் மேன்மை பொருந்திய மாவட்ட ஆட்சியர், சர்வாதிகாரமும் கொண்டவர். உங்கள் வயதில் பல விஷயங்களுக்கு நோ சொல்லி இருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு உலகம் அவர் எதை பேசினாலும் எஸ் மேடம்.